மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமையாவிட்டால் பதவியை துறப்பேன் என்ற அமைச்சர் RB உதயகுமாரின் அறிவிப்பு பற்றி தமிழக முதலமைச்சர் மற்றும் பள்ளிக்கல்வி அமைச்சர் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
மக்களுடைய உணர்வுகளை எடுத்து சொல்கிற வகையில் நாங்கள் எங்களுடைய இது மக்களுக்காக பணியாற்றுவதற்காக புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் கொடுத்த பிச்சை, பரிசு, வாய்ப்பு, அதை மக்களுடைய பணிக்காகவும் துறப்பதற்காக தயாராக இருக்கிறோம்.
இது செய்தியாளர் கேட்க கேட்க ஏதோ ஒரு செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறதே தவிர யாரும் ராஜினாமா செய்ய மாட்டார்.
இல்ல சார், இப்போ வந்து RP உதயகுமாரே
எந்த நாட்டில் இருப்பவர் ராஜினாமா செய்வதற்கு இந்த நாட்டில் யாராவது இருக்கிறார்களா? யாராச்சும் அடையாளம் காட்டியிருக்கிறீர்களா? இதுவரையும் இந்தியாவிலே யாராவது ராஜினாமா செய்தவர் வாழப்பாடியரை தவிர யாராச்சும் இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள்.
எய்ம்ஸ் மருத்துவமனை அமையலைன்னா எம்எல்ஏக்கள் ராஜினாமா பண்றதா சொல்லியிருக்காங்க.
அப்படிப்பட்ட கேள்வி நீங்கள் தான் கேட்கிறீர்கள். சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தங்கள் பகுதிக்கு திட்டம் வர வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார்.